இந்த நாளிலும் கூட நம்மத்திலே அருமையான சகோதரி பிளஸ்ஸி அவர்கள் வந்திருப்பது பெரிய சந்தோஷம். ஆமென். எனக்கு தெரியாது, ஆரணியில் நடந்த அந்த கூட்டத்துடைய நோட்டீஸ் எனக்கு கிடைச்சது. அந்த நோட்டீஸில் இருக்கிற அந்த பாஸ்டர் பாஸ்டரோடு கூட நான் பேசினேன். ஐயா, இந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சிங்களே, பிளஸ்ஸின்னு ஒருத்தர் வந்தாங்களாமே. ஆமாம் பாஸ்டர், எங்கள் சபையில் தான் வச்சு நாங்கள் பயன்படுத்தணும். எப்படி ஆண்டவர் ஆண்டவரை குறித்து அவங்க செய்தி எப்படி இருக்குது, ஜனங்க எப்படி ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு கேட்டபோது ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லியும் கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணோம். ஆண்டவரே எப்படிப்பா, ஏன்னா தெரியாதவங்களெல்லாம் ஏற்றுறது இல்லை. அதனால் பல விதங்களில் ஒன்லி ஜீசஸ் வர்றாங்க, யெகோவா விட்னஸ் வர்றாங்க, அப்புறம் செவன்த் டே வர்றாங்க, எத்தனையோ வர்றாங்க. அதனால் ஜெபம் பண்ணோம், கர்த்தரும் பச்சை கொடி காட்டினாரு, எடுத்து பயன்படுத்துன்னு சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கி அவங்க வந்திருப்பது பெரிய சந்தோஷம். அவங்க எவாஞ்சலிஸ்டாக இருக்காங்க. பிளஸ்ஸி கே எஸ் பிராங்க்லின் பிராங்க்லின் அவங்க கூடவே வந்திருக்கிறாங்க. இவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். ஆக இருவரும் சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்வது பெரிய சந்தோஷம். சிலர் மனைவி அமுச்சு விட்டு வீட்டில் உட்காந்து கதை பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் இருவரும் வந்து ஊழியம் செய்வது மகா பெரிய கிருபை. ஆகனாலும் இந்த நாளிலே ஏலிம் பெந்தெகொஸ்தே சபையின் ஊழியங்களின் சார்பிலே எல்லாரும் கைத்தட்டி அவங்கள வரவேற்கலாமா? அவங்க செய்தியை கொண்டு வந்து கொடுக்கும்படி அவரை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். God bless you, sister.